வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெருநகர காவல்துறையின் பயன்பாட்டிற்காக எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய எண்பத்தி ஐந்து இருசக்கர வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மத்திய பட்ஜெட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட இந்திய கூட்டணி எம்பிக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். ஐயாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் புதிய வாகன உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளச் சான்று அடிப்படையில் ஆன்லைனில் உடனடியாக கட்டிட அனுமதி பெறுவதற்கான கட்டண விவரங்களை நகராட்சி நிர்வாகத்துறை வெளியிட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் ஊதிய ஒப்பந்தம் தொடர்பாக சென்னை தேனாம்பேட்டையில் தொழிலாளர்கள் நலத்துறை இணை ஆணையர் அவர்களின் தலைமையில் இன்று மாலை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முழுவதுமே முறைகேடு நடைபெறவில்லை என்பதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பட்ஜெட் உரையில் தமிழ்நாட்டிற்கு எவ்வித திட்டங்களும் நிதி ஒதுக்கீடும் அறிவிக்காத நிலையில் தமிழ் தமிழ்நாடு என்ற வார்த்தை ஒருமுறை கூட இடம்பெறாதது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித திட்டங்களும் அறிவிக்கப்படாததை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பப் போவதில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் இது என்று ராகுல் காந்தி அவர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி பற்றாக்குறை மதிப்பீட்டை நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிபா வைரஸின் எதிரொலியாக தமிழ்நாடு கேரளா எல்லையில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை ஓமந்தார் அரசு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து நல்லம்பாக்கம் வரையிலான பன்னிரண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் சாலையை ஐந்து கோடி மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணியை அமைச்சர் அன்பரசன் அவர்கள் துவக்கி வைத்தார். உடுமலை அரசு கலைக் கல்லூரியில் காலியாக உள்ள இடங்களில் சேர்வதற்கு கலந்தாய்வு நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் டி டுவெண்டி போட்டிக்கான பேட்டிங் மற்றும் பவுலிங் தரவரிசை பட்டியலை ஐசிசி வெளியிட்டுள்ளது. ஒன்றிய அரசின் பட்ஜெட் பெரிதும் ஏமாற்றம் அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபது லட்சம் இளைஞர்களை பணித்திறனோடு உருவாக்கும் வகையில் நாடு முழுவதும் ஆயிரம் பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படும் என்றும், மேலும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் உயர்கல்வி பயில பத்து லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
பீகாரில் பாலங்கள், சாலைகள் அமைக்க இருபத்தி ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக பதினையாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முத்ரா திட்டத்தின் மூலம் கடன் வரம்பு இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் மூன்று கோடி கூடுதல் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட எழுபத்தி நான்கு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக ஆன்லைனில் உடனடியாக கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.